அழிவற்ற பகவானை முழு உலகமும் அறியாதது ஏன்? த்ரிபிர் குண மயைர் பாவைர் ஏபி சர்வம் இதம் ஜகத் மோகிதம் நாபி ஜானாதி மாம் ஏப்ய பரம் அவ்யயம். மொழிபெயர்ப்பு. சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கியிருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. பொருளுரை. முழு உலகமும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. இம்மூன்று குணங்களில் மயங்கியவர்கள் பரம புருஷரான கிருஷ்ணர் ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஜட இயற்கையின் தாக்கத்திலுள்ள ஒவ்வோர் உயிர்வாழியும் ஒரு குறிப்பிட்ட உடலை கொண்டுள்ளான். மேலும் அவ்வுடலுக்கு ஏற்ற குறிப்பிட்ட மனநிலையையும் உயிரியல் செயல்களையும் கொண்டுள்ளான். ஜட இயற்கையின் முக்குணங்களில் செயல்படக்கூடிய மனிதர்கள் நான்கு வகைப்படுவர். சத்வ குணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் பிராமணர்கள் என்றும், ரஜோ குணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் சத்திரியர்கள் என்றும், ரஜோ குணமும் தமோ குணமும் கலந்து வாழ்பவர்கள் வைசியர்கள் என்றும், தமே குணத்தில் முழுமையாக இருப்போர் சூத்திரர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அதைவிட கீழ்நிலையில் உள்ளவர்கள் மிருகங்கள் அல்லது மிருக வாழ்வு வாழ்பவராவர். இருப்பினும் இந்த அடையாளங்கள் நிரந்தரமானவை அல்ல. நான் பிராமணன், சத்திரியன், வைசியன் என எப்படி இருந்தாலும் அந்த வாழ்வு நிரந்தரமானதல்ல. வாழ்க்கை தற்காலிகமானதாக இருக்கும் பட்சத்திலும், மறுபிறவியில் நாம் என்னவாக ஆகப் போகிறோம் என்பதை அறியாத பட்சத்திலும், நாம் மாயச் சக்தியினால் பாதிக்கப்பட்டு உடலின் அடிப்படையில் வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம். மேலும் இதனால் நாம் நம்மை அமெரிக்கன், இந்தியன், ரஷ்யன் அல்லது பிராமணன், இந்து, முஸ்லீம் என பலவாறாக எண்ணிக்கொண்டுள்ளோம். அது மட்டுமின்றி ஜட இயற்கையின் குணங்களால் நாம் பந்தப்பட்டிருப்பதால், இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பரம புருஷ பகவானை மறந்துவிடுகிறோம். எனவேதான் இயற்கையின் முக்குணங்களால் மயக்கப்பட்ட உயிர்வாழிகள் இந்த ஜடத்திரைக்கு பின்னால் பரம புருஷ பகவான் இருப்பதை புரிந்து கொள்வதில்லை என்று கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். மனிதர்கள், தேவர்கள், மிருகங்கள் என பலவிதமான உயிர்வாழிகள் உள்ளனர். இவர்கள் அனைவருமே ஜட இயற்கையினால் பாதிக்கப்பட்டு, திவ்யமான பரம புருஷ பகவானை மறந்த நிலையில் உள்ளனர். ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் இருப்பவர்கள். ஏன் சத்வ குணத்தில் இருப்பவர்கள் கூட பூரண உண்மையின் அருவ பிரம்ம நிலையை கடந்து செல்ல முடியாது. அழகு, செல்வம், அறிவு, பலம், புகழ், துறவு ஆகியவற்றை முழுமையாக கொண்டுள்ள பரம புருஷரின் உருவத்தைக் கண்டு அவர்கள் குழம்புகின்றனர். சத்வ குணத்தில் இருப்பவர்களே புரிந்து கொள்ள முடியாத போது ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் உள்ளவர்களைப் பற்றி என்ன சொல்ல முடியும்? கிருஷ்ண உணர்வு பௌதிக இயற்கையின் இம்மூன்று குணங்களுக்கும் மேற்பட்டது. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக நிலை பெற்றவரே உண்மையின் முக்தி பெற்றவர்கள். பகவத்கீதை உண்மையுருவில் 7:13.